vishal சொல்றது உப்புமாங்கிறது மிகப்பெரிய முட்டாள். ஏன்னா vishal சினிமா பத்தி தெரியும். இன்னைக்கு சினிமா என்ன பண்றாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியை வச்சே படத்தை எடுத்துட்டு இருக்காங்க. இல்ல நீங்க எதுக்கு போறீங்க? அவன் கூப்பிடறான்ல, ADJUSTMENT பண்ண ஏன் போற? பல்லண்டு போ, எல்லாத்தையும் வாங்கிக்குவ, காரை வாங்கிக்குவ, வண்டி வீடு வாங்கிக்குவ, பங்களா வாங்கிக்குவ, ஆடியை வாங்கி, அப்பா வாங்கி, எல்லாத்தையும் வாங்கி கடைசியில் பாலியல் தொல்லை பண்ண. எண்பத்தொம்பதுல நான் எல்லா வேலையும் பார்த்தா வந்தேன். மாமாவில ஒன்று தான் பார்க்கல, மற்ற எல்லா வேலையும் பார்த்தோம் சினிமாவில். ஏங்க நான் கேட்குறேன், அவன் சூத்த அவன் கழுவுனா ஏங்க இந்த பிரச்சனை வரப்போகுது? பெண்கள் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஆயிரம் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் கஷ்டப்படும் போது அன்னைக்கு அவன் தான் ஹீரோனி ஆக்குறான், அவன் தான் வாழ்க்கையை கொடுக்குறான். எம்எல்ஏ சுட்டுறாங்கிறாரு, வாத்தியாரை சுட்டுறான்றாரு, கலெக்டரை சுட்டுறான்றாரு, மொத்த பேரும் சுட்டுட்டு அப்போ நாட்டை இவர் தான் ஆள போறாரு, வேறு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வச்சு எழுதி வச்சிருந்தாரு. அதனால என்னன்னா இந்த படத்தை வந்து இப்போ இப்போ எப்படி இப்போ வந்திருக்குமோ இந்த படத்தை நம்ம எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும். ஏன்னா இவர் நல்ல ஒரு கருத்தை கொண்டு சொல்றாரு. அப்போ இந்த கருத்தை என்னன்னா படத்தை வெளியே கொண்டு வரணும். அதுக்கு நீங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். காரணம் எல்லா சினிமாவும் பார்த்தீங்கன்னா ஜாதி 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 இல்லை, வன்முறை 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 இல்லை, அரசியல் பள்ளி இதுதான் கொண்டு வந்திருக்கானுங்க. அதெல்லாம் மாற்றணும்னா மக்களுக்கு ஒரு கண்டனம் சொல்லணும்னா இந்த நம்ம வெற்றிவேல் மேலே கொண்டு வரணும். காரணம்னா இன்னைக்கு நீங்கள் இப்போ இவர் சொன்னார், பாஸ்கர் சொன்னார், சினிமாங்கிறது மக்கள் ரசனிக்க மாதிரி எடுத்தா சினிமா என்னைக்குமே அழிக்க முடியாது. அடுத்தடுத்து இளைஞர்களை வந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு சினிமா என்ன பண்ணுறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியை வச்சே படத்தை எடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட ஆளுங்களை மட்டும் மேலே வளர்ந்துருக்காங்க. நான் வந்து ஒருத்தர் மட்டும் சொல்ல, எல்லாருமே சொல்ல. இப்போ ஒரு கம்பெனி ஒரு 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 கம்பெனி இருக்குன்னா அவன் மட்டுமே வளர்ச்சி அடைகிறான். இந்த மாதிரி டேரக்டர்களை இந்த மாதிரி ஒரு சில ஒரு இந்த மாதிரி மீடியாவில் சின்ன சின்ன மீடியாலாம் ஒரு வெளிச்சா வளர்ச்சி அடைனா அது சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த வடகொரியான்னு ஒரு படத்தை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா முழுக்க இல்லை, உலகம் முழுக்க திரும்பி பார்ப்பாங்க. படம் எப்படி அது நம்மளுக்கு கதை சொல்லலை, பட் இவருடைய நேமுக்கு இந்த வடகொரியாங்கிற ஒரு பேருக்கு சிங்சாங்கிற ஒரு பேரை உலகம் முழுக்க பார்ப்பாங்க. அப்போ திரும்பி சினிமா வந்து திருப்பி மாற்றப்படும். இதை மாற்றணும், இதை மாற்ற ஃபுல் சப்போர்ட் நீங்கள் பண்ணணும். வேறு ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா? அதனால் வந்திருக்க அனைவரும் ஜாதி மதம் அரசியல் இல்லாமல் படம் எடுத்தால் சினிமாவில் வளர்ந்துக்கிட்டே வரலாம். ஜாதியை எடுத்தால் ஒரு பக்கத்தோட ஒதுக்கிடுவோம், அரசியல் எடுத்தால் அது ஒரு பக்கம் ஒதுக்கிடுவோம். அனைவரும் இப்போ எப்படி ஒரு உலகமே ஒரு நல்லா இருக்கணும், ஒரு நாடு நல்லா வரணும் எப்படி சொன்னாரோ இதே மாதிரி எடுத்து இந்த படத்தை வெற்றி படையணும். நன்றி.
வெற்றி வந்து என்னுடைய நண்பர் மூலியமா எனக்கு அறிமுகமானாரு. ஆனா நான் ஒரு கதை பண்ணியிருக்கேனே, வாங்கினேன் கேளுங்கண்ணே கேளுங்கண்ணேன்னு சொல்லிட்டே இருந்தாரு. சரி என்ன கதை பண்ணியிருக்கேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்க்கில் தான் வச்சு ஃபர்ஸ்ட் சொன்னாரு. கேட்டா மிரண்டு போயிட்டேன், இது எப்படி வெற்றி நீ படம் பண்ணுவ அப்படின்னு. ஆனா பண்ணலானே, இதுக்கு அந்த மாதிரி ஒரு ஆள் வேணுமே, இங்க வாங்கினேன்னு பார்த்தா பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு அண்ணன். ரொம்ப நார்மலா. ஆனா பார்த்தோன்னே நம்ம தான் கெஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஏ இப்போ அப்படியே ஆப்டா இருக்கு வெற்றி, சூப்பரு. சரி இது பெரிய லெவல்ல இருக்குமே, இன்னும் பொலிட்டிக்கல் பிரச்சனைலாம் நிறைய, அதெல்லாம் காமெடியா பண்ணிடலானே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி ஏதோ சொல்றாரு பண்ணுவாருன்னு பார்த்தா அப்புறம் என்னோட கேரக்டர் வருது, ஷூட்டிங் போறேன். பார்த்தா உண்மையிலேயே நல்லா பண்ணாரு. அதாவது ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணாரு. இது நடுவில் என்னன்னா நான் கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமையே தான் இருந்தேன். அப்புறம் அவர் பண்ண அந்த பீட்டர் கைட் மாஸ்டருக்கு ஒரு கதை சொல்லி அசத்திருக்காரு. அவரு இவருக்காக இன்டர்வியூ கொடுத்து படம் பண்ண போறாங்க. அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட். நான் என்னடா இதுன்னு சொல்லி பார்த்தா வீடியோலாம் பார்த்து உண்மையிலேயே மிரண்டு போயிட்டேன். பீட்டர் கைனே சொல்லி அசத்திருக்காருன்னா அப்புறம் அண்ணனுக்கெல்லாம் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு. ஏன்னா மிகப்பெரிய டேலண்ட்டு.
பார்க்க போனா இது வந்து ஒரு சங்கர் சாரு அந்த மாதிரி பண்ண வேண்டிய ஒரு மிகப்பெரிய ப கதை இது. ஆனா அவர் பண்ண சத்தியமா ரிலீஸ் பண்ண முடியாது, பெரிய பிரச்சனை ஆகும். ஆனா இதை ஒரு காமெடியா சிம்பிளா பண்ணும்போது நல்லா இருக்கும். ஆனா இதை கொண்டு போய் சேர்க்கணும் நீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். சென்சார் பிரச்சனை வராதுன்னு தான் நம்புறோம். ஏன்னா எல்லாமே காமெடி தான். காமெடின்றதுனால ஒரு பிரச்சனை இருக்காது. படம் சீக்கிரமா ரிலீஸ் ஆகும். எல்லாருமே ஆதரவு கொடுங்க. நன்றி.
ஆ சங்கரு அப்படின்னா ஜெயிச்சவங்க பேர் சொல்லாதீங்க.
ம்
இனி வர இளைஞர்களை வரவங்களெல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு அப்படி சொல்லுங்க.
இல்ல என்னன்னா இது கதை அந்த மாதிரி ஒரு
கதையில சங்கர், இப்ப சங்கர் மாதிரி ஆயிரம் சங்கர் இருக்காங்க, ஆயிரம் முருகதாஸ் இருக்காங்க, ஆயிரம் நெல்சன் இருக்காங்க, ஆயிரம் பேர் இருக்காங்க.
கரெக்டு
அவங்கள பேசுங்க. இங்க நம்மள உள்ள இளைஞர்களை பேசுங்க.
இல்ல, அதான் அந்த மாதிரி ஓகே கதை.
எல்லாருமே இருக்க அத்தனை டேரக்டர் தான், அவங்கள பேசல. சங்கர்லாம் முடிஞ்சு போச்சுங்க.
நான் வந்து கதை வந்து
கதை இல்லை, அதுக்கு வேற ஆள் சொல்லுங்க, நல்ல கதை சொல்லுங்க.
ஓகே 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 வெற்றி மிகப்பெரிய இதா டைரக்டரா வருவாரு.
வெற்றிவேல் மிகப்பெரிய டைரக்டர் வருவார்.
ஏன்னா எப்படி ஆர்கே செல்லுமணி சாரு
ஆமா ஆமா, ஜெயிச்சவங்களெல்லாம் சொல்லாதீங்க. இனி வர இளைஞர்களை பத்தி பேசுங்க. இருக்க அத்தனை பேருமே டைரக்டர் தாங்க. இருக்க அத்தனை பேருமே ஒவ்வொருத்தரும் ஒரு திறமை இருக்கு, அவங்க வரணும் வேண்டுங்க.
சரி சரி எல்லாமே பாதி நண்பர்கள் தான்.
அப்புறம் பாப்பா
என் பேர் சபேஷ் சாலமோன். ஆஹ் கானா சாங் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஆஹ் முத முதல்ல சென்னை கானான்ட்டு ஆரம்பிச்சு அதில் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு பாடல் கிட்ட நான் மியூசிக் பண்ணியிருக்கேன். ஒரு ஆயிரத்தி ஐநூறு சிங்கர் கிட்ட நான் இன்ட்ரோ பண்ணியிருக்கேன். ஆஹ் அப்படி இருக்கும்போது வெற்றி பிரதர் வந்து அடிக்கடி என்கிட்ட கான்டாக்ட் பண்ணி பேசிட்டே இருப்பார். நாங்கள் நிறைய விஷயம் ஷேர் பண்ணிகிட்டே இருப்போம். திடீர்னு ஒரு ரெண்டு சாங் கானா சாங் பண்ணோம் சொல்லிட்டு வந்து என்னை மீட் பண்ணாரு. சொல்லிட்டு இருப்பார், படம் பண்ண போகிறோம் படம் பண்ண போகிறோம் சொல்லிட்டே இருப்பாரு. நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணோம். இவர் இவரை மாரி ஒரு டேரக்டர் நான் பார்க்கல. ஸ்டோரி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கானா சாங்கே இருக்காது, எல்லாமே வந்து சாங்ஸ் எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலு. அவரே லிரிக் எழுதியிருக்காரு. ஆஹ் இது போல் ஒரு டைரக்டர் கிடைக்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். கண்டிப்பாக ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து வேற லெவலில் ஒரு டைரக்டர் கிடச்சிருக்காரு. அவர் மென்மேலும் நீங்கள் தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணி வளர்த்து விடணும். நன்றி நன்றி.
ஒரு பாட்டு பாடுங்க.
நேற்று வேற கானா பத்தி இறந்துட்டாங்க.
இல்லை இல்லை, பாட்டு ஏதாவது பாட சொல்ற பாடுங்களா?
இல்லை நிறைய பாட்டு பண்ணியிருக்கேன்.
ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்க. ஒரு மூடு இல்லை,
பாடுங்க, ஏதாவது பாடுங்க, சொல்றாங்க.
ஏதாவது ஒரு ரெண்டு நாலு வரி பாடுங்க.
வாங்க ஸ்டார்ட் காட்டுன்னு சொல்லிட்டு அண்ணல் ambedkar மாதிரி இருக்காரு.
ஆ.
ஏன்னா அவர் தான் வந்து டோட்டலா வந்து சட்ட மேதையே பண்ணியிருக்காரு. சரியா? என்னன்னா அவர் வந்து சட்டத்துல திருத்தணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ அந்த சட்டத்தை திருத்தத்துக்காக நீங்க வந்து ambedkar மாதிரி காட்டுறீங்களா, இல்ல வந்து நிஜமாவே சிரிச்சா தான் காட்டுறீங்களா?
நேராகவே நல்லா இருக்காரு.
ambedkarும் நல்லவர் தான், ambedkarும் நல்லவர் தான். சிங் சாங்கும் நமக்கு வந்து ஒரு இன்ஸ்பயர். ஒரு மக்களுக்கு நமக்கு பொறுத்தளவுக்கு மக்கள் வந்து நல்லா இருக்கணும், மக்களுக்கு வந்து தேவையான விஷயம் நல்லது செய்யணும், அது மட்டும் தான்.
அடித்தட்டு மக்களுக்கு வந்து சிங்சாலாம் யாரும் தெரியாது.
நம்ம பார்க்குற பார்வை தான், நம்ம பார்க்குற பார்வை தான்.
சரிங்களா?
நம்ம ambedkarஆ பார்த்தீங்கன்னா சந்தோஷம், சிங் சாங்கா பார்த்தாலும் சந்தோஷம். யாரா நீங்க நல்லது செய்யறவங்க யார் வேணாலும் பார்க்கலாம், அவ்வளவுதான்.
சிங்சா தான் நேரம் நிப்பாட்டாரு மோகன். அருமை காமியா.
அவர் சிங்சா மாதிரி தெரியாதுன்னா அது உங்களுக்கு
ஆமா, சிங்சா தான். அவரே குறிச்சு கொண்டு வர முடியுமா? ஆ, மேக்கப் பண்ணி தான் கொண்டு வர முடியும்.
டைலாக் ஒண்ணு போட்டுக்கிறீங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
டாக்டரு, கலெக்டரு, அப்புறம் பொதுமக்கள் யாராவது விவசாயம்
செஞ்சு அவங்க சரக்கு வழங்க விவசாயம் அதிகப்படுத்துற மாதிரி இல்ல.
அது அசிங்கம் கிடையாதுங்களே.
சரக்கு யாருக்கு கொடுக்குறீங்க? சரக்கு மூடுன்னு சொல்லியிருக்கிறாங்க டாஸ்மாக்க.
அதாவது சரக்கு யாரையும் கட்டாயமா சாப்பிடுங்கன்னு சொல்லல. சாப்பிட்ற விருப்பப்படுறவங்க வேற எங்கேயுமே சரக்கு விற்கப்படாது. வித்தாங்கன்னா மூணு தலைமுறை தண்டனை அறிவிச்சிருவாரு. நீங்க என்ன பண்ணுங்க, அப்படி யாராவது சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்கன்னா போய் நிலத்துல வேலை செய்யுங்க, நாலு பேர் நல்லது நடக்கும். ஒரு ஏர் ஓட்டினாவோ, விவசாயம் நம்பி தானே எல்லாமே உலக மக்களே இருக்காங்க. சாப்பிட முடியாம எப்படி எல்லாம் எல்லாரும் சாப்பிட்டு தானே ஆகணும். அப்ப விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. அப்ப போயிட்டு நீங்க டாக்டர் யாரோ ஒரு ஒரு மணி நேரம் வேலை செய்யுங்க நிலத்துல, வேலை செஞ்சோன்னே சரக்கு கொடுக்க போறாங்க, சாப்பிடுங்க. யாரும் கட்டாயம்லாம் கிடையாது.
அவ பெண்களையும் கூட கூட சேர்த்து சொல்றீங்களா?
இப்போ சரக்கு சரக்கு வேணாம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
பொதுமக்கள் பெண்களும் இருக்காங்களே.
நான் சரக்கு வேணாம்லாம் சொல்லல,
சரக்கு தமிழ்நாட்டுல
இல்ல
குடிக்க விருப்பம் இருந்தா குடி.
மூடணும் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அவ என்னன்னா விவசாயங்கிறது வந்து என்னன்னா இல்ல பாலா பாலா பாலா
தமிழ்நாட்டுல சரக்கு டாஸ்மாக மூடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க? விவசாயம் செய்யுங்க, சரக்கை
மோகன்
நாம வந்து சரக்கு வந்து
சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல அவரே சொல்றது கரெக்டா. அது சொல்ல மீன் என்னன்னா விவசாயிங்கிறது கஷ்டப்படுவான், நைட்டும் போல உழைப்பான்.
சாப்பிடுன்னு சொல்லல.
மம்புட்டி எடுத்து வெட்டினாலும் காலைல ஆறு மணிக்கு போனோம்னா சாயந்தரம், நான்லாம் விவசாயம் பண்ணி வந்து வந்தான் தான் காலையில ஆறு மணிக்கு போனால் சாயந்தரம் ஆறு மணிக்கு வருவான். பழைய இதே வெங்காயத்தை எடுத்து போய் நைட்டு வருவான். அந்த அசதிக்காக அவர் சொல்றாரு. அந்த ஒரு இதை நீங்க மீனிங் சொல்லியிருந்தா கரெக்டாக இருக்கும்.
அப்ப விவசாயிகள் குடிகாரங்கன்னு
உண்மைதான்.
இரு இரு இரு, அதுக்கு பதில் நான்
சொல்றீங்களா?
விவசாய இல்லை இரு இருங்க
சொல்றேன்.
நைட்ல அசதி குடிக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
இப்ப ஒரு இருங்க இருங்க ஒரு அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை சாராயம்னு விற்றாங்க.
விவசாயி என்னைக்கு குடிக்க ஆரம்பிச்சாங்க?
உங்களுக்கு இப்போ நீங்களாம் இப்போ வந்திருக்கீங்க. நான் சொல்ல நான் சொல்றது வந்து எல்லாம் கவர்லாம் இப்போ அப்போல்லாம் பாட்டிலில் டம்ளரில் கிளாஸ் அளந்து கொடுப்பாங்க.
எது கவர்.
இன்னைக்கும் ஓடுது, இன்னைக்கும் ஓடுது. அதெல்லாம் இருக்கும்போது அவங்களோட அசையை கொடுத்தாங்க. ஆனால் இந்த சினிமாவில் கொண்டு வந்து காட்டுறாரா அப்படிங்கிறது இவர் தான் முடிவு பண்ணணும். ஏன்னு கேட்டால் விவசாயங்கிறது என்னன்னா அவங்களோட அசைக்கு தான். குடிச்சுதான் இப்போ டெய்லி குடிச்சு தான் இன்னைக்கு எல்லா பேரும் குடிக்கிறான். இன்னைக்கு குடிக்காத ஆளே கிடையாது. காலையிலேயும் நைட்டு பகல் ஒன்றும் இல்லை. இப்போ என்னோட பில்டிங் பக்கத்துல கேட்கணும் வந்தீங்கன்னா காலை ஆறு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி குடிக்கலாம். அப்போ என்னன்னா காலையில வேலை போட்டு நைட்டு சும்மா ஒய்ப்பை ஊற்றி கொடுப்பாங்க, அந்த குடிச்சிட்டு படுங்க அசதியாக இருக்கு, அதுமாரி இருந்துச்சு. அதை தான் இவர் என்ன சொல்றாரு, விவசாயத்துக்கு கொடுங்கன்ற. அது இப்போ அவர் தெளிவாக சொல்லணும். அது இப்போ சொல்லுவார். சொல்லுங்க.
இது நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன்.
அதாவது
மிலிட்ரி கேண்டீன் போயிருக்கீங்களா? மிலிட்ரி கேண்டீன் கேண்டீன் அங்க கொடுக்குறாங்களா?
என்ன கொடுக்குறாங்க?
ராணுவ வீரர்களுக்கு மது
எப்ப கொடுக்குறாங்க?
எப்போ
தராங்களா? எல்லா கேண்டீன்லயும் சப்ளை உண்டு. அது
சப்ளை உண்டு, அதுல ஊத்தி கொடுத்துட்டா இருக்கிறாங்க.
இல்லையே, கொடுக்குறாங்க.
அப்ப நீங்க சொல்றது கேண்டீன்ல ஊத்தி கொடுக்குற மாதிரி சொல்றீங்களே.
இவரு என்ன ஊத்தி கொடுக்குறேன்னு சொன்னாரு? இல்லைங்க, ஊத்தி கொடுக்குறேன்னு சொல்ல, வழங்கப்படும் தான் சொல்லிக்கிறாரு. ஒவ்வொருத்தரையும் போய் டம்ளர் வச்சு ஊத்துறதுலாம் சொல்ல. ராணுவ க- களைப்புல இருக்கிறவங்க ராணுவ வீரர்களுக்கே தரும்போது விவசாயிகள் தரலான்றதுதான் கருத்து.
இல்லை, விவசாயம் தர முடியாது. அவர் சொல்றது இல்லை. விவசாயத்துக்கு வந்து எல்லாருக்கும் வேலை செஞ்சால் குடிக்கல.
டைரக்டர் உட்காருங்க.
அவங்களுடைய அவங்களுடைய உடல்நிலையை பொறுத்து அவங்களுடைய நேரத்தை பொறுத்து தான். இப்போ நான் வந்து குடிக்கிறது இல்லை, இப்போ இவர் குடிப்பாரு. அதனால நம்மளுடைய செல்ஃப் கண்ட்ரோல் தான். அவர் விவசாயத்துக்கும் கொடுக்குறாரு, அது ஃபுல்லாக அவரே திருப்பி கொடுக்குறாரா இல்லையாங்கிறது அவரே இல்லை
ஐயா ஒண்ணும் இல்ல, அதாவது யாரும் நம்ம குடின்னு சொல்லல, எதுவுமே சொல்லல. குடி விவசாயம் வந்து நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானது. சரக்கு சாப்பிடணும், ஒரு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு குடிங்கன்னு தான் சொல்றோமே தவிர நம்ம யாரும் நீங்க போய் கட்டாயம் குடிங்க எது வேணாலும் நம்ம வந்து யாரையும் வந்து ஃபோர்ஸ் பண்ணல.
இல்லை அது ஒரு மணி நேரம் செஞ்சு குடிங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு தான் அவர் சொல்றாரு.
அதுதான் நம்மளோட விஷயம். அதாவது நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் விவசாயம் வந்து இன்னும் நிறைய, அதனால நம்ம நாடு வந்து எல்லாரும் விவசாயம் அதிகமாகுன்ற ஒரு நம்மளோட சின்ன கருத்து. இது வந்து நம்ம வந்து நம்ம ரூல்ஸ் எல்லாம் போடல, நம்ம கற்பனை.
சரி ரைட்டு.
இந்த ஓ
கிம் ஜாங் உன் வந்து கிங் சாங் மாத்தி வச்சிருக்கீங்க. அவர் வந்து அவங்க ஊர்ல வந்து ரொம்ப கட்டுப்பாடோட வச்சிருக்காரு. இங்க என்ன கட்டுப்பாடு கொண்டு வர போற ஹீரோ?
நம்ம என்
ஏன்னா ஹேர் ஸ்டைல்ல இருந்து மூணு ஹேர் ஸ்டைல் தான் அங்க பண்ணணும்.
ம் ம் ம்
சீரியல் பார்த்தா சாவடிச்சிருவாங்க. ஆஹ் நாட்டுக்கு இது எதிர்த்தா போல இது பண்ணாங்கன்னா அவங்க சிறையில போட்டுருவாங்க. இவ்வளவு கட்டுப்பாடு இருக்கு, அந்த உள்ளேயும் போக முடியாது.
ம்.
இப்படி இருக்கும்போது நீங்க எப்படி உள்ள இருக்க கதைகளை தெரிஞ்சுக்கிட்டீங்க? அவரை பத்தி என்ன தெரிஞ்சு எடுத்தீங்க?
அதாவது நம்ம நல்லது சொல்லணும்னு ஆசைப்பட்டோம். அவருடைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரிக்டா இருக்கிற ஒரு ஒரு அதிபர். அந்த மாதிரி ஒரு அதிபர் நம்ம நாட்டுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணா நம்ம நாடு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக எங்களுடைய கருத்து.
தப்பு பண்ணா தண்டிக்கிறாங்க.
கரண்ட்ல இருக்கிற ஸ்டாலின் இவங்க எல்லாம் வேஸ்ட்னு சொல்ல வரீங்களா?
யாரையும் நம்ம வேஸ்ட், உலகத்துல பிறந்தவங்க எல்லாருமே நல்லவங்க தான்.
மோடி எல்லாம் இருக்கிறாங்க.
இப்ப இது சினிமாப்பா, பா அரசியல் கொண்டு இரு.
உலகத்துல பிறந்தவங்க உலகத்துல உலகத்துல பிறந்தவங்க
பாலா பாலா பா,
சினிமா தான் வந்து ஒரு
எல்லாருமே நல்லவங்க தான்.
இது சினிமா எடுத்துக்காட்டுனா நேரா போய் மோடியை போய் சுட முடியுமா?
எடுத்துக்காட்டு.
முதல்ல அவர் சினிமாங்கிறது ரீலு, ஃபிலிமு, அதை மைண்ட்ல வச்சுக்க பாலா.
இது ஒரு காமெடி
சி இரு இருப்பா, சினிமாங்கிறது ரீலு. ஒரு ரெண்டு மணி நேரம் மக்களை வந்து படம் பார்க்க வைக்கிறதா சினிமா. இதை வந்து எல்லாத்தையும் உருவாக்கி எல்லாத்தையும் காட்டுறது நாங்கள் அரசியலும் கிடையாது, அரசியல் பண்றதில்ல. இவர் சொன்னது வந்து விவசாயத்தை குடிக்கிறதுக்கு அவங்க விருப்பப்பட்டா குடிக்கிறத அவர் தெளிவாக பேனர்ல போடல.
வட கொரியால இப்ப வந்து நீங்க சொல்றீங்க நாலு விஷயம் நீங்க காட்டியிருக்கீங்க. வட கொரியால ஒரு விஷயம் நடக்கும், பெண்களை வந்து அங்க வந்து கரெக்டான துணியா ஃபுல் துணி ஃபுல்லா ஆடை ஆடை அணியணும், பாதியெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம்.
ஆ
ஏன் அது மட்டும் போடவே இல்லை?
சார்.
சார் அது ஒரு நல்ல மேட்டர்
அதாவது என்னன்னா
இந்த
வச்சிருக்காரு சார்.
நம்ம வடகொரிய அதிபர்,
பேனர் அடிக்க யோசிக்கிறான்.
இல்லைங்க,
அதாவது
இல்ல, இல்ல, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, நல்ல ஒரு அருமையான ஒரு மேட்டர்
என்னன்னா அங்க அங்க போய் பேசுங்க, அங்க போய் பேசுங்க.
அவர் அவர்கிட்ட சொல்லுங்க, அவர்
நீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க,
சொல்லுங்க சொல்லுங்க
மேட்டர் வச்சிருக்காரு. இப்ப நாங்க படத்துல சொல்லிட்டு இங்க சொல்லிட்டேன்னு வைங்களேன், நாளைக்கு நாங்க படம் கஷ்டப்பட்டு பண்றோம், புரியுதுங்களா? நாங்க ஜெயிக்கணும்னு இல்ல இல்ல அந்த மேட்டர் சொல்ல, அந்த தான் சட்டம் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா?
இவ்வளவு சொல்லிட்டீங்க, அந்த அந்த ஆடை மட்டும் சொல்லலாம்ல.
அந்த ஒரு சீனு வந்தால் கண்டிப்பா சட்டம் வரும். நான் சொல்லுன்றீங்களா சொல்லு, பப்ளிக்க நான் சொல்றேன் அந்த சீனை சொல்லுங்க, பப்ளிக் சொல்றேன் உங்களுக்கு வரைக்கும் அதை போடாதீங்க.
சொல்லுங்க சார், பரவாயில்ல சொல்லுங்க சொல்லுங்க பரவாயில்ல சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு கேளுங்க சார், ஒரு பொண்ணை ஓட ஓட விட்டு கற்பழிப்பார் சார். ஒரு பொண்ணை ஓட விட்டு சார் கற்பழிப்பாரு. நான் தான் சொன்னேன். ரெண்டாவது அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து ரூம்ல போட்டு கற்பழிக்கணும், கற்பழிக்கணும். கற்ப சின்ன பிடமா உனக்கு அண்ணன் தம்பி இல்லையா அப்பா பேசுவா, கிட்ட வந்து பேசுவார் அதிபர். அந்த பொண்ணுக்கு இப்படிதான் ஒரு ஆடி லுக்கு பத்தாவது பொண்ணு இல்ல ஆம்பளை, அவனை ஆபரேஷன் பண்ணிப்பான், அவன் பொம்பளை ஆக்கி அவனை கெட்டு நாசம் பண்ணி சுடுவாரு. இனிமே பொம்பளைய தொட்டா இதுதான் கதி அப்படின்னாரு. ஆனா நீங்க சொன்னீங்க சார், இது கற்பனை சார்.
ஏங்க நான் கேட்குறேன், அவன் சூத்த அவன் கழுவுனா ஏங்க இந்த பிரச்சனை வரப்போகுது? ஆ இப்போ நான் என்ன சொன்னேன், இப்போ சினிமாவில் ஒரு பிடிச்ச பணம் போடுறாரு, இப்போ ஒரு பணம் போட்டு இருக்காருன்னா இவர் சொல்ல கட்டுப்பட்டு போ. ஒன்றும் இல்லை, என்கிட்ட ஒரு ஒரு ஆறு மாதம்னா ஒரு ஹீரோனி கேட்டாங்க. நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், நல்ல நேரத்தில் ஞாபகப்படுத்தினார். நான் ஒரு பொண்ணை சொல்லி அமுச்சு விட்டேன், பெரம்பலூர்ல, இங்கே பெரம்பூர். அவன் ப்ரொடியூசர் கேட்குறான், ADJUSTMENT பண்ணுவாங்களான்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், ADJUSTMENT பண்ணணும்னு. அந்த பொண்ணு உடனே எனக்கு ஃபோனில் பண்ணுச்சு, அதெல்லாம் நீ பண்ணாதம்மா, உனக்கு அப்படிலாம் நீ ஹீரோ நடிக்க வேணாம் அப்படின்னு சொன்னேன். இது எல்லா பேரும் சொல்லுவானா? நான் சொன்னேன். ஏன்னா பெண்கள் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஆயிரம் சொல்லலாம். ஃபர்ஸ்ட் கஷ்டப்படும் போது அன்னைக்கு அவன் தான் ஹீரோனி ஆக்குறான், அவன் தான் வாழ்க்கையை கொடுக்குறான், அவன் தான் பெரிய ஆளாக்கி, அதுக்கப்புறம் நீ ஸ்டார் ஆனதுக்கப்புறம் ஒரு பேட்டி கொடுத்தா அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஆரம்பத்துலேருந்து உங்களோட வளர்ச்சி ஆகியதுக்கு அப்புறம் இப்போ சொல்ல, இப்போ நானும் ஒரு எண்பத்தொம்பதுல நானும் எல்லா வேலையும் பார்த்தா வந்தேன். மாமாவில் ஒன்று தான் பார்க்கல, மற்ற எல்லா வேலையும் பார்த்தோம் சினிமாவில். அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
சொல்லுங்க? சினிமாவில் எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்தோம். நான் அங்கே அக்கா தான் கூட்டு கொடுக்கல, தங்கச்சி கூட்டு கொடுக்கல, அண்ணன் யாரையும் கூட்டு கொடுக்கல. ஆனால் சினிமாவில் கஷ்டப்பட்டு வந்தோம். அது வந்ததுனால வர முடியும். ஏன்னா கஷ்டப்படாமல் யாரும் மேலே வர முடியாது. சினிமாங்கிறது அந்த ஏமாங்கிறாங்களே, அதெல்லாம் வந்து அதை ஏற்றுக்க முடியாது. காரணம் கேட்டால் நீங்கள் எதுக்கு போறீங்க? அவன் கூப்பிட்றான்ல, ADJUSTMENT பண்ண ஏன் போற? வரலன்ட்டு போ. அதோட வேற வேலையை போற, வீட்டு வேலையை பாரு, இல்லை எவனா கல்யாணம் பண்ணிட்டு போய் போய் குடும்ப இடத்துல அவசரம் விவசாயம் பண்ணு. ஏன் சினிமா வேற எதுக்கு சொல்லி எப்ப பாலியல் சொல்றீங்களா சினிமால? எதுக்கு வர்ற? எதுக்கு வர்ற நீ? போ, அப்பயே எல்லாம் பிடிச்சி போலீஸ்ல பிடிச்சி அப்பயே சொல்லு. எல்லாத்தையும் வாங்கிக்குவ, காரை வாங்கிக்குவ, வண்டி வீடு வாங்கிக்குவ, பங்களா வாங்கிக்குவ, ஆடியை வாங்கி, அப்பா வாங்கி, எல்லாத்தையும் வாங்கி கடைசியில் பாலியல் தொல்லை பண்ண என்னப்பா எவன்டா விட்றீங்க ரீலு? இதை நான் ஏற்றுக்க மாட்டேன். நான் முப்பத்தஞ்சு வருஷம் சினிமாவில் எல்லாரையும் பார்த்து வந்தேன். அதை யாராலையும் தடுக்க முடியாது. எந்த அரசாங்கம் தான் தடுக்க முடியாது. வடகொரிய சிங்சாங் வந்தால் கூட தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.
ஏமா கம்பெனி பத்தி பேசுறதுனால, ஏமா கம்பெனி பத்தி பேசுறதுனால நான் ஒரு விஷயம் கேக்குறேன்.
சொல்லுங்க.
விஷால் வந்து சொன்னார் ஒரு வார்த்தை. இருங்க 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 நான் சொல்லிடுறேன்.
ஆ சார், இரு இரு. ஆ பண்ணுறேன், எல்லாம் பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணி முடிச்சா பண்ண பண்ண விட்டுருங்க. ஆ, சின்ன படங்கள்ல உப்மா கம்பெனி தான் வந்து இந்த விஷயம் பண்றாங்க.
மிஸ்டர் என்ன
சின்ன படங்கள் எடுக்கிறவங்க மட்டும் தான் இதை வந்து டோட்டலா பண்றாங்க. பெரிய படத்தை பத்தி அவர் பேசவே இல்லை. சின்ன படங்கள் எடுத்து மட்டும்தான் அவங்க வந்து மத்த நடிகைகள்லாம் வந்து கூப்பிட்டு வச்சு இப்ப தப்பு தப்புன்னு விஷயம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவர் பகிரங்கமா சொல்லியிருக்காரு. இப்ப ஏன்னா நீங்களும் சின்ன சின்ன பட தயாரிப்பாளர் சங்க சங்கத்துக்கு தலைவர்.
அப்போ எங்கள் உப்புமா சொல்றீங்களே?
ஆ, அப்படி இல்ல, அவர் சொன்ன வார்த்தை அதான்.
ஆ ஆ அவன் சொன்ன வார்த்தை அவனை போய் கேளு. நான் சொல்றேன், உப்புமா கம்பெனிலேருந்து வந்தவன் எல்லா பயிலுமே எல்லா பயிலும். விஷால் என்ன உடனே நேரடியாக வந்தாரா? அவரும் எல்லாம் அந்த செல்லமன் படத்தை போட்டு எல்லாம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தா அவரு தான் கேட்கணும். விஷால் சொல்றது உப்புமா கம்பெனி மிகப்பெரிய முட்டாள். ஏன்னா விஷால் சினிமா பற்றி தெரியல, எதுவுமே தெரியல. அவருக்கு ஒரே நேரடியாக ஸ்ட்ரைட்டாக சிஎம் ஆகணும் இல்லை பிஎம் வாங்குற எண்ணத்துல நாலு சினிமாவில் மாற்றி மாற்றி பேசி உங்கள்கிட்ட யாராவது பேசணும், நாலு பேருக்கு கேட்கணுங்க தான். நான் விஷால் சொன்னாங்க, யார் இன்னைக்கு அத்தனை பேர் யாரா நீ இருக்க சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆஃபீஸ் போட்டு பணம் இல்லைன்னா நாலு பேர் கடை வாங்கி, ஒன்றும் இல்லை, காதல்னு ஒரு படம், மாமி விசில் ரெண்டு இட்லி கெட்டி சட்னி சொன்னேன், அது என்ன உப்புமா கம்பெனி தான் அது. அந்த படத்தை ஏன் அந்த பாலாஜி எடுத்தாருன்னா சொல்லி தான் எடுத்தாரு, அது படம் எடுக்கலையா சார்? எல்லாருமே பணம் இருந்தால் படம் எடுப்பாங்க, பணம் இல்லைன்னா உட்காந்துருப்பாங்க. ஃபைனான்ஸ் சொல்லினா திருப்பி முடியலன்னு இல்லை, காலி பண்ணால் மறுபடியும். ஏன்னா நானே எத்தனையோ கம்பெனி போய் ஏமாந்து வந்திருக்கோம். ஏன்னா படம் இல்லை. ஆனால் வாழைய தொலைங்கிறது வேற. உப்புமா கம்பெனி, உப்புமா கம்பெனி பணம் இருந்தால் எடுத்துருவான், இல்லைன்னா வேற வழி இல்லாமல் யாராவது ஹீரோ ஹீரோயின் வச்சு பேசுவாங்க.